திருமாவளவன் அவர்களை வெளியே கொண்டு வர்றதன் மூலமா திமுகவை தலித் விரோதியாக சித்தரிக்கலாம். ஜெய் விசிகா மேல அவர்களுக்கு அக்கறை எல்லாம் கிடையாது.
அது அது விசிகா மேல இருக்க அக்கறை இல்லை.
விசிகாவை அவர்கள் எப்படியாவது
இல்ல, இப்ப அதான் அதிமுக கிட்ட ஒரு மாற்றம் வந்துருச்சு,
அதிமுக விமர்சனம் அண்ணாமலையத்தான் திட்டுறாரு. அப்பையும் கூட எங்களுக்கு இப்ப மதசார்பற்ற முகம் இல்லை அப்படின்றத அதிமுக ஒத்துக்கிடுது.
நம்ப மாட்டேங்கிறாங்க யாரும்.
அதனாலதான் யாரும் நம்ப மாட்டாங்க. அதனாலதானே எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, ஒரு மதசார்பற்ற ஒரு கூட்டணியை நாங்கள் அமைத்து காட்டுவோம்னு. உலக அளவில் பல நாடுகள் இந்த மதுவிலக்கை முயற்சி செய்து கடைசியில வந்து மதுவை வந்து மோர் லிபரலைஸ் தான் பண்ணியிருக்கிறாங்களே தவிர
விசிகாவோட கருத்துல நீங்க முரண்படுறீங்களா?
ஆய்வு இல்லாமல், அது பற்றி விவாதங்கள் இல்லாமல் ஒழிப்பு என்பதும் சிக்கல், அதை மோரா லிபரலைஸ் பண்றது அப்படின்றதும் சிக்கல்.
இப்ப எந்த ஆய்வும் செய்யாம தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அந்த ஒரு தேர்தல் அறிக்கையில அந்த முழக்கத்தை வச்சாங்களா?
மதுவை ஒழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படியா, இல்ல மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது நோக்கமா? வயல் வேலைகளுக்கு அன்றாட வேலைகளுக்கு போகிற பெண்களே கூட
இப்ப அந்த உழைப்பு சுரண்டல யார் பண்றது?
ஆ இல்ல
அது ஒண்ணு இருக்குல்ல. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indra kumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்போவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த மாநாட்டுக்கு யாரையெல்லாம் கூப்பிடுவீங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுவோம் அப்படின்னு அவர் பதில் சொல்கிறாரு. அதிமுகவை கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதிமுகவையும் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜாதியவாத மதவாத கட்சிகள் இல்லாத எல்லாருக்கும் இதில் வந்து அழைப்பு இருக்குது, எல்லாரும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு பெரிய விவாதமாக போயிட்டுருக்கு. கூட்டணியில் குழப்பம் வருமா? அதுக்கு ஜெயக்குமார் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. விசிகா எங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அதிமுக எங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு விசிகா சொல்கிறதும், விசிகா எங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு அதிமுக சொல்கிறதும் ஒருவேளை கூட்டணி மாற்றங்கள்லாம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதிமுக எங்களுக்கு எதிரி எதிரி இல்லை அப்படின்ற அந்த டிபேட்டே நேற்று நடக்கலை விசிகா தரப்புல. விசிகாவிடம் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு, அதை முன்னிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து அழைப்பு விடுக்கிறார். அப்படி அழைப்பு விடுக்கும் பொழுது கேட்கப்பட்ட கேள்விதான் அப்படி இருக்கிறது. இப்போ அதிமுகவை கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து ரொம்ப இயல்பான ஒரு வெளிப்பாடு. இப்போ அதே இடத்துல பாஜகவோ அல்லது வேறு யாரோ இருந்தா அதை அழைப்பதற்கான எந்த விதமான முகாந்திரமும் கூட கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக அதிமுகவை நாங்கள் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அறிவிக்கிறார். அதை தாண்டி அவராக வந்து நான் அதிமுகவை அழைக்கப் போகிறேன் அப்படின்னு அறிவித்திருந்தார் அப்படின்னா அது ஒரு பெரிய அரசியல் நிகழ்வாக மாறி இருக்கும்.
பாஜகவோட என்னைக்கும் கூட்டணி இல்லை, பாஜகவோட இருக்கிற அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு கடந்த காலத்துல விசிகா பேசியிருக்கிறாங்க. இப்போ அதிமுக ஜாதிய கட்சி இல்லை, அது ஒரு மதவாத கட்சி இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு வராங்கல்ல. அப்ப அங்க ஒரு ஸ்பேஸ் இருக்குதானே கூட்டணிக்கு?
இல்ல இல்ல விசிகா வந்து திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாலேயும் கூட ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசும் பொழுது பாஜகவோடு அதிமுக இணங்கி போகக்கூடாது, தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுகவுக்குன்னு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு, அந்த ரோலை அதிமுக மறந்துடக்கூடாது அப்படின்றத ஏற்கனவே அவர் நினைவூட்டி பேசி இருக்கிறார். அவர் அந்த இடத்துல அதை ஏன் சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்றது என்ன மாதிரி இருக்க வேண்டும், அது எப்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்ற இடத்துல இருந்தா அந்த கன்சர்னை வெளிப்படுத்துறாரே தவிர அதிமுகவோட கூட்டணி போவதற்காக கடந்த காலத்துல அவர் அதை பேசல. அதே போல இப்போதும் அவர் பேசி இருக்கிறார். கூட்டணி குறித்து அதிமுக ஏதாவது ஒரு முடிவை எடுக்கிறதா அப்படின்னா, அதிமுகவினுடைய எம்எல்ஏ நாட சட்டமன்றத்துல வந்து சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சில நாட்களுக்கு முன்னாடி பேசும் பொழுது கூட்டணி பற்றியெல்லாம் தேர்தல் காலத்துல தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசி இருக்கிறார். இப்போ தேர்தல் காலத்துல தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னா அப்ப கூட அவர் என்ன சொல்லலை அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி இருக்காது, பாஜக அல்லாத கட்சிகளோடு ஒரு மதசார்பற்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதற்கான முடிவுகளை எடுப்போம், அதை தேர்தல் காலத்தில் அறிவிப்போம்னு சொல்றது வேற. எந்த கா எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது தேர்தல் காலத்தில் தான் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப அதிமுகவும் இன்னும் பாஜக ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணல அப்படின்னு தானே தெரியுது. எடப்பாடி பழனிசாமி விருப்பப்படலாம்,
அது முடிந்து போன கதைன்னு எடப்பாடி சொல்லிட்டாருங்க.
இல்ல எடப்பாடி விருப்பப்படலாம், ஆனா எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய அதிகார வட்டங்கள் அத்தனையும் பாஜகவோடு கூட்டணி வருவதை ரொம்ப ஆழமாக விரும்புறாங்க. எடப்பாடியுமே முடிந்து போன கதைன்னு சொல்றாரே தவிர கட்சிக்குள் இருக்கக்கூடியவங்கள பாஜகவோடு கூட்டணின்ற சமிக்கையை கொடுக்காதீங்க, யாரு கேட்டாலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதுதான் நம்முடைய ஒரே நிலைப்பாடு, அதுல உறுதியா இருங்கன்னு ஒரு அறிவிப்பை கொடுக்க முடியுமா முடியாதா?
இல்ல இப்ப பாஜகவோட அதிமுகவுக்கு ஒரு கள்ள உறவு இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுமா?
ம்.
இல்ல அதிமுக மதவாத கட்சி இல்ல, அதை நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
பாஜக ம் இல்ல இல்ல அதிமுக மதவாத கட்சியா இல்லையா அப்படின்றது அடுத்த டிபேட்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு தான் சொல்லணும்.
அதிமுகவுடைய கடந்த கால செயல்பாடு எப்படி இருந்திருக்கிறது, அது என்னென்னலாம் மாறி நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது வேற. ஆனா பாஜகவோடு இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பத்து ஆண்டுகள்ல நடைபெற்று இருக்கக்கூடிய அரசியல், அதற்கு கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் கூட்டணியோடு இருந்து பாஜக அதிமுகவின் உறுதுணையோடு இங்கு நடத்திய செயல்பாடுகள் அப்படின்ற இடத்திலிருந்து தான் அதிமுக விமர்சனம் வந்தது.
இல்ல இப்ப அதான் அதிமுக கிட்ட ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படின்றதானே திருமா சொல்றாரு.
இல்ல, அதிமுக இப்போது கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது, ஆனால் திரும்ப சேர மாட்டோம் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. எப்ப சொன்னாரு? இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னாரு, இனி ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு. எலெக்ஷன்ல தோத்துட்டாங்க. அதற்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, தேர்தல் தோல்வி குறித்து ஆய்வு கூட்டங்களை நடத்துறாரு. அப்படி பேசும் பொழுது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு மதசார்பற்ற கூட்டணி ஒன்றை அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இந்த லைனை அதிமுகவின் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் அப்படியே பேசுறதுல என்ன சிக்கல் இருக்கு? விசிகாவில் திருமாவளவன் அவர்கள் இதுதான் கூட்டணி நிலைப்பாடுன்னு அறிவிச்சிட்டாரு அப்படின்னா அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களோ அந்த கட்சியினுடைய கள வீரர்களோ யாரும் மாற்றி பேசுவது கிடையாது. பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிட்டாரு அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் யாருமே பாஜகவுக்கு சிக்னல் கொடுக்கறது இல்லை. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனா அந்த கட்சியில எந்த அடுத்த கட்ட தலைவராவது இதை என்டார்ஸ் பண்ணி பேசுறாங்களா?
கூட்டணி இல்லைன்னு தலைவர் தானேங்க சொல்லணும்.
தலைவர் சொல்றாரு, ஆனா இவங்க அதை என்டார்ஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, அதற்கு மாறான நிலைப்பாட்டில் பேசுகிறார்களே.
இல்ல ஜெயக்குமார் சொல்றாரு, ஆ செல்லூர் ராஜு சொல்றாரு,
செல்லூர் ராஜு கூட சொன்னாரு மதுரையில போன வாரம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல செல்லூர் ராஜு மாற்றி சொன்னாரு. செல்லூர் ராஜு என்ன சொன்னார் அப்படின்னா, ஒருவேளை கூட்டணி இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க, பல விஷயங்களை கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு கன்சர்னோட பேசுறாரு. பிஜேபியோட கூட்டணி இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா உனக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசுறாரே தவிர, மறுபடியும் கூட்டணி வைத்தால் அந்த நிலை தொடரும்ன்ற அந்த சமிக்ஞையைத்தான் வெளிப்படுத்துறாரே தவிர, இனி ஒருபோதும் உன்னை நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். அண்ணாமலையத்தான் திட்டுறாரு. அப்பையும் கூட உன்கிட்ட நான் கை கட்டி நிக்க முடியாதுன்னு சொல்றாரே தவிர, மோடிகிட்ட கை கட்டி நிக்க முடியாதுன்னு சொல்றதுல என்ன இப்ப கேடு வந்துருச்சு? அமித்ஷாட்ட கூனி குறுகி நிக்க முடியாதுன்னு சொல்றதுல என்ன கேடு வந்துருச்சு? யாராவது ஒருத்தர் மோடி அமித்ஷாவை கடுமையா விமர்சிச்சிருக்காங்கன்னு காட்ட சொல்லுங்க. சம்பவத்தை விமர்சனம் பண்றாங்களே தவிர அந்த சம்பவத்துக்கு காரணகர்த்தாவா இருந்த மோடியோ அமித்ஷாவையோ வாயில் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவர்கள் கடந்து போகிறார்கள் அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக தான் அப்படின்றதுதான பொருள்படுது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர் எட சேலம் வீட்டில் இருந்த போது ஒரு பெரிய முன்னாள் அமைச்சர்கள் படையே திரண்டு போய் நாம கூட்டணியை வந்து மறுசீராய்வு செய்யணும், சசிகலாவை சேர்த்துக்கிறத பத்தி யோசிக்கணும், பிஜேபியோட கூட்டணி போறதை பத்தி நம்ம யோசிக்கணும்னு சொல்லி போய் அழுத்தம் கொடுத்ததாக ஏற்கனவே தகவல் வந்தது. பல்வேறு செய்தி இதழ்கள்ல அது வெளியாகி இருக்கிறது. இப்போ வரைக்கும் அதை மறுக்கல. இப்போ அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்றத டிக்ளேர் பண்ண மறுக்கிறாரு. எங்க இதே பிரச்சனையை ஸ்டாலின் சந்தித்தாரு.
தேர்தலையே சந்திச்சிட்டாரு பாஜக இல்லாம.
சரி,
அப்புறமும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. கள்ள
தேர்தலே இல்ல இல்ல தேர்தலையே சந்திச்சுட்டாரு. அதற்கு பிறகும் கூட பாஜக எதிர்ப்பு அப்படின்றத தீவிரமாக பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல பட்ஜெட்ல பணம் ஒதுக்கல, எதிர்ப்பு தெரிவிச்சாரு.
பட்ஜெட்ல பணம் ஒதுக்கலன்றதை விமர்சனம் பண்றாரு. ஆஹ் அந்த எதிர்ப்பு அப்படின்றது என்னன்னா, அந்த வலியுறுத்தல் அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னா, வலிக்காமல் உறுத்தாமல் ஒரு வலியுறுத்தலை கொடுக்கிறார்களே தவிர, பொதுக்குழுல கூட தீர்மானம் போட்டாங்க, வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம், கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழுல கூட தீர்மானம் போட்டாங்க. ஆனால் அதுவெல்லாம் ஏதாவது ஒரு காரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறதா அப்படின்னு எடுத்து பார்த்தா நிச்சயமா எந்த காரத்தையும் வெளிப்படுத்தவில்லை.
சரி, இப்ப விசிகா பொறுத்த வரைக்கும், இப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவரை சுற்றியே அந்த கூட்டணி விவாதங்கள் பல காலமா அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து தலித் பாலிடிக்ஸ் பேசுகிற இன்டெலெக்சுவல்ஸும் சரி, இவர் வந்து அங்கே வந்து அடி பண்ணிக்கிறார் திமுகவுக்கு ரெண்டு சீட்டுக்காக போறாரு, இவர் தனியாக நிற்க வேண்டாமா அப்படின்னு சொல்றது. இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களாம் திருமாவளவன் எங்கள் அண்ணன் தான், ஆனால் அவர் வந்துடணும், திமுகவுக்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டிலேருந்து பேசுறதா இருக்கட்டும். இப்போ ஜெயக்குமார் வந்து பல பேர் வருவாங்க அப்படின்னு சொல்றதும், விசிகா எங்கள் எதிரி இல்லை அப்படின்னு சொல்றதும், விசிகாவை மையப்படுத்தி இந்த கூட்டணியை டிஸ்டர்ப் பண்றதுக்கு முயல்றாங்களா?
இல்ல, விசிகா இன்றைக்கும் ரொம்ப உயிரோட்டமான ஒரு கட்சியாக இருக்கிறது அப்படின்றதற்கான உதாரணங்கள் தான் அத்தனை பேரும் விசிகாவுக்கு அழைப்பு விடுப்பது. ஏன் விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி மோடி சென்டிமெண்டா இருக்கட்டும் அல்லது ஆன்டி ஹிந்துத்துவ எமோஷன்ஸா இருக்கட்டும், இதை கன்சால்டேட் பண்றதுக்கு ஒரு மதசார்பற்ற முகம் தேவை. இப்போது இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கோ இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவுக்கோ அந்த மதசார்பற்ற ஒரு முகம் இருக்கிறதா அப்படின்னா இல்லை. அதனால அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குது அப்படின்னா, திமுகவுக்கு இருக்கக்கூடிய மதசார்பற்ற திமுகவுடைய மதசார்பற்ற கூட்டணிக்கு வலுச்சேர்க்கும் வகையில அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் வகையில செயல்படுற திருமாவளவன் அவர்களை வெளியே கொண்டு வர்றதன் மூலமா திமுகவை தலித் விரோதியாக சித்தரிக்கலாம். அதன் மூலமாக நாம் ஒரு மதசார்பற்றவர்களாக, சிறுபான்மையின ஆதரவாளர்களாக, தலித் ஆதரவாளர்களாக போர்ட்ரே பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான் அதுல இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு. ஜெய் விசிகா மேல அவர்களுக்கு அக்கறை எல்லாம் கிடையாது.
அது அது விசிகா மேல இருக்க அக்கறை இல்லை.
விசிகாவை அவர்கள் எப்படியாவது கபலீகரம் பண்ணணும்னு தான் அவர்களுடைய நோக்கமே இருக்கிறதே தவிர, விசிகாவை அவர்கள் வந்து ஆதரிப்பதுல வந்து விசிகாவை வளர்த்து விட வேண்டும் என்கின்ற நோக்கம் எந்த கட்சிக்கு இருக்க போறது கிடையாது. விசிகாவினுடைய வளர்ச்சி என்பது விசிகாவை பொறுத்ததுதான், அவர்களுடைய கொள்கை முடிவுகளை பொறுத்ததுதான். அந்த வகையில திருமாவளவன் அவர்கள் ரொம்ப சரியாக போய் கொண்டிருக்கிறார்.
இல்ல, பூரண மதுவிலக்கு அப்படின்றது சாத்தியமா?
ஆஹ் இப்ப இது வந்து விசிகாவை தாண்டி விவாதிக்க வேண்டிய பொருள். நான் விசிகாவை முடிச்சுட்டு நான் அதை சொல்றேன். இப்ப விசிகா அப்படின்றத இன்னைக்கு அழைக்கிறாங்கன்னா they are live அப்படின்றது தான் ஒரே பாயிண்ட். ரெண்டாவது, அவங்கள கூப்பிடுறது தனக்கு ஒரு மதசார்பற்ற முகம் வேண்டும்னு. அப்ப இன்பில்டாவே என்ன கன்வே ஆகுதுன்னா, எங்களுக்கு இப்ப மதசார்பற்ற முகம் இல்லை அப்படின்றத அதிமுக ஒத்துக்கிடுது.
நம்ப மாட்டேங்கிறாங்க யாரும்.
அதனாலதான் யாரும் நம்ப மாட்டாங்க. அதனாலதானே எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, ஒரு மதசார்பற்ற ஒரு கூட்டணியை நாங்கள் அமைத்து காட்டுவோம்னு. எஸ்டிபிஐ பக்கத்துல வச்சு பாக்குறாங்க, யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. பல பூத்துகள்ல சிறுபான்மையினர் ஓட்டு ஒட்டு மொத்தமா திமுக கூட்டணிக்கு போயிருக்கு, இந்த பக்கம் வரவே இல்லை அப்படின்றதெல்லாம் அவங்களும் ஆய்வு செய்து பாக்குறாங்க, தெரியுது. அப்ப இதை எப்படிதான் சரி கட்டுறது அப்படின்னா, எப்படியாவது காங்கிரஸையும் விசிகாவையும் கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவர்களை வைத்து சிறுபான்மை ஓட்டு, இவர்களை வைத்து தலித் வாக்குகளை நம்ம அறுவடை செய்து கொள்ளலாம் அப்படின்றதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனா விசிகான்ற கேட்டலிஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டலிஸ்ட். ஏன்னா இதற்கு முன்பு அவர்கள் அதிமுக கூட்டணியில இருந்திருக்கிறாங்க, திமுக கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. ஆனா விசிகாவுடைய ஸ்டேச்சர் எப்ப அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது அப்படின்னா திமுகவோடு இருக்கும் பொழுதுதான் அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது அல்லது அந்த கட்சியினுடைய உயரம் அப்படின்றது அடுத்தடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறது. இன்னைக்கு தேசிய அளவிலான ஒரு முக்கிய தலைவராக திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். இந்திய அளவுல தலித் தலைவர்கள்ல முக்கியமான ஒரு தலைவராக அவர் மாறி இருக்கிறார். ஒரு உதாரணம் சொல்றேன். அம்பேத்கர் மறைந்ததற்கு பிறகு அவருடைய இணையர் வந்து சவிதா அம்பேத்கர் வந்து ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அதுல அவங்க வந்து நம்பிக்கைக்குரிய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலருடைய பேர். இப்ப அதுல பார்த்தோம் அப்படின்னா ராமதாஸ் அதவாலே பேரெல்லாம் இருக்கும். அதவாலே எங்க போனார்?
இன்னைக்கு அதவாலே எங்கே இருக்கிறார்? அதவாலே அம்பேத்கரின் கருத்தியலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்றாங்க. ஆனால் அவர் எங்க போனார் அப்படின்னா பிஜேபிக்கு போனார். பதவிக்காக அங்கு போனார், தன்னுடைய சொந்த வலிமைக்காக அங்கு போனாரே தவிர மக்களுக்காக அவர் நிக்கல. ஆனா அதை தாண்டி திருமாவளவன் அவர்கள் நின்றார். ஆனால் இந்த உயரம் அதிமுகவோடு, இது வந்து யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் பாயிண்ட், விசிகாவினுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட் இந்திய அளவுல. இது அதிமுகவுக்கு போனால் இந்த யூனிக் செல்லிங் பாயிண்ட் அப்படின்றது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். மீண்டும் இந்த உயரத்தை வந்து அடைவது அப்படின்றது ரொம்ப கஷ்டமானதா இருக்கும். அப்போ எது பாசிபிள் அப்படின்னா விசிகா காங்கிரஸ் ரெண்டும் சேர்ந்து அதிமுக பக்கம் வந்தால் அந்த உயரம் ஒரு வேளை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் விசிகா காங்கிரஸ் இணைந்து அதிமுகவோடு போவதை காங்கிரசினுடைய தேசிய தலைமை விரும்பவில்லை அப்படின்றது ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் சைக்கிள் பயணம் செய்ததுல ராகுல் போட்ட ரிப்ளையா இருக்கட்டும், இதெல்லாம் வெறுமனே வந்து ஏதோ ஜாலியா பேசிக்கிறது மட்டும் இல்லை, அதிருப்தியில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியும் இதில் அடங்கி இருக்கிறது அப்படின்றது தேசிய அரசியலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உணரக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. அதுதான் யதார்த்தம். இந்த இடத்திலிருந்து தான் திருமாவளவன் அவர்கள் முடிவெடுப்பார் அப்படின்றது. ரெண்டாவது, உண்மையிலேயே தேர்தல் நெருங்கும் பொழுது களநிலவரம் மாறுகிறது, உண்மையிலேயே மாற்றம் நிகழுகிறது அப்படின்னா அதை பற்றி பேசலாம். மாற்றம் நிகழ்வதாக தங்களுக்கு சாதகமான பிம்பத்தை உருவாக்க அதிமுக முயற்சி செய்கிறது அப்படின்றதுதான் இன்றைய நிலை. மது ஒழிப்பு அப்படின்றத பொறுத்தவரையில என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்தோ அல்லது வந்து மற்றவர்களுடைய அனுபவத்திலிருந்தோ இதை பார்ப்பதை விட ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் இதை எப்படி அணுகிறது அப்படின்ற இடத்திலிருந்து தான் மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதை நம்ம புரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம மதுவிலக்குன்னு கேட்கிறோமே, இந்த மதுவிலக்குன்னு கேட்டுட்டோம்னா தமிழ்நாட்டுல வந்து பார் எதுவுமே இருக்காதா? பப் எதுவுமே இருக்காதா? எந்த ரெக்ரியேஷன் கிளப்பும் இருக்காதா? இருக்குல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்களே எல்லாத்தையும் தடை செய்ய போறாங்களா?
இல்ல, குஜராத்தை தான் உதாரணம் சொல்றாரு திருமாவளவன்.
குஜராத்ன்றது ட்ரை ஸ்டேட்னா யாருக்கு ட்ரை ஸ்டேட்டு? இப்போ குஜராத்ல யாருமே குடிக்கிறது இல்லையா? குஜராத்ல பார் கிடையாதா?
இல்ல, அது வேற, அது வேற. இப்ப அது வந்து மதுவிலக்கு மாநிலமா இருக்கா இல்லையா?
அப்ப மதுவிலக்கு மதுவிலக்கு என்பது யாருக்கு? ஏழைகளுக்கு மதுவிலக்கு. வர்க்க நிலையில் கீழே இருப்பவர்களுக்கு மது வேண்டாம், அவர்கள் மது குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து நம்ம ஒரு சாய்ஸை டிக்டேட் பண்றோம் அவங்களுக்கு. அந்த சாய்ஸ் அவர்கள் எடுக்க வேண்டியது, தனி நபர்கள் எடுக்க வேண்டியது. அப்ப ஒரு சமூகமாக ஒரு மாற்றத்திற்கு குஜராத்ல தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய கள்ளச்சாராய மரணங்கள்ல முக்கியமான நகரமா இருக்கு.
இல்ல, அதுல வந்து இப்ப விசிகாவோட கருத்துல நீங்க முரண்படுறீங்களா?
இல்ல, இது விசிகாவினுடைய கருத்துன்னு நான் பார்க்கல. பொதுவாகவே இந்த கருத்து குறித்து இதுல நான் முரண்படுறேன் அப்படின்றத தாண்டி ஒரு பொதுவான ஒரு கண்ணோட்டத்தை பெறுவதற்கு அனைவரும் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறேன். சமூகத்துல இது பற்றிய புரிதல் அப்படின்றது இல்லாம தடை அப்படின்றதும் சரி, விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படின்றது தொடர்ந்து நடக்கணும். அது மதுவை வந்து எப்படி அருந்துவதுன்றதா இருக்கட்டும், அதை ஏன் ஒரு சாய்ஸா பாக்குறீங்கன்றதுலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சமூகத்துல வந்து மனித வரலாறு முதன் முதல்ல மதுவை குடிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய டிபேட்டாக இருக்கிறது. உலக அளவில் பல நாடுகள் இந்த மதுவிலக்கை முயற்சி செய்து கடைசியில வந்து மதுவை வந்து மோர் லிபரலைஸ் தான் பண்ணியிருக்கிறாங்களே தவிர அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான காரியமாகத்தான் இருந்திருக்கிறது. அப்போ மது என்பதை நாம் எப்படி அணுகுகிறோம் அப்படின்ற இடத்திலிருந்து அதை பார்க்கிறதா, இல்ல மதுவே வேண்டாம் அப்படின்னு பாக்குறதா அப்படின்றதுல இரண்டு நிலைப்பாடு இருக்கு.
இல்ல இப்ப கள்ளச்சாராய மரணங்களுக்கு பிறகு இதை நம்ம அப்படி பார்க்கணுமா?
இல்ல கள்ளச்சாராய மரணம்ன்றது இதை தடுத்தா குறையுமா கூடுமான்ற இடத்துல இருந்து அதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மது அவைலபிலிட்டி அப்படின்றதும் சரி, அஃபோர்டபிலிட்டின்றதும் சரி, இந்த ரெண்டின் அடிப்படையில தான் அங்க வந்து கள்ளச்சாராயம் அதிகரித்து கொண்டிருக்கிறதுன்றது அந்த மக்களே சொல்றாங்க. அந்த மக்களே சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஹாஃப் வாங்குற காசுல இங்க வந்து ஒரு லிட்டர் வாங்குவேன், ரெண்டு லிட்டர் வாங்குவேன், இத்தனை பாக்கெட் வாங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க பிரச்சனை எந்த மதுவை சூஸ் பண்றது அப்படின்றதுல இருந்து வருது. மது வேணா வேணுன்றதை தாண்டி அதை குடிக்கிறதுக்கு இதை குடிக்கலாம், நல்லா இருக்கு, போதை நல்லா இருக்கு, அது அஃபோர்டபுளா இருக்கு, அவைலபிளா இருக்கு, பக்கத்துல கிடைக்குது அப்படின்ற ஆப்ஷன்ஸ்ல இருந்து அங்க போறாங்க. இப்ப இது இல்லவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். இப்ப இதை தடுக்க முடியுமா? அரசாங்க விழிப்புணர்வோட இருந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க விழிப்புணர்வோட இருந்து தடுக்கிறதெல்லாம் தாண்டி குஜராத்ல மதுவிலக்கு வெற்றிகரமாக செயல்படுவதாக போர்ட்ரே பண்றாங்க. இந்தியாவில் அதிகமான ட்ரக் சப்ளை அப்படின்றது குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. முந்த்ரா துறைமுகத்துல மாதம் மாதம் பல டன் கணக்கிலான கொகைன், ஹெராயின் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களை கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டியும் அங்கு உள்ளுக்குள்ள நுழைந்து கொண்டே இருக்கிறது. குஜராத்தில் தான் கள்ள காந்தி பிறந்த ஊரிலேயே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கள்ளச்சாராய மரணங்கள், இல்லிசிட் லிக்கர்ஸ் அல்லது வந்து மெத்தனால குடிக்கிறது அப்படின்றது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்போ எதை தடுக்கிறோம், யாருக்கு தடுக்கிறோம் அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து இன்னும் கூட டிபேட் தேவை அப்படின்னு நினைக்கிறேன். இது பற்றி ஆய்வுபூர்வமான பார்வைகள் தேவை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கள்ள சாராயம் அல்லது சாராயம், மதுவை ஏன் மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்றது குறித்து ஒரு விரிவான ஆய்வை தமிழ்நாடு அரசோ அல்லது இந்திய அரசோ மேற்கொள்ள வேண்டும். அது ஏன் அவங்க இதை சாய்ஸ் அதை எடுக்கிறாங்க அல்லது வேற சரக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத ஆய்வு செய்யணும். ஆய்வு இல்லாமல், அது பற்றி விவாதங்கள் இல்லாமல் ஒழிப்பு என்பதும் சிக்கல், அதை மோரா லிபரலைஸ் பண்றது அப்படின்றதும் சிக்கல். ஏதாவது ஒரு ஆய்வின் அடிப்படையில் தான் இது ரெண்டையுமே செய்ய முடியும்னு நினைக்கிறேன். இதை வந்து கவர்மெண்ட் விற்காம பிரைவேட்டை கொடுக்க போறோமா?
அப்ப எந்த ஆய்வும் செய்யாம தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அந்த கோரி தேர்தல் அறிக்கையில அந்த முழக்கத்தை வச்சாங்களா?
இல்ல இல்ல திமுக அந்த தேர்தல் அறிக்கையில் அந்த முழக்கத்தை முன்வைத்தது. அந்த முழக்கத்தை முன்வைத்ததற்கு பிறகு இப்போது அந்த நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மதுவிலக்கு அப்படின்றது எப்போதுமே ஒரு சிக்கலான பேசுபொருள் தான். ஜெயலலிதா கூட அறிவித்தார் மதுவிலக்கு அப்படின்றத. ஆனா ஜெயலலிதாவால படிப்படியாக குறைப்போம்னு அறிவிச்சாங்க.
அவங்க படிப்படியா குறைப்போம்.
ஒரு ஆட்சியிலிருந்து போறதுக்குள்ள எவ்வளவு படிப்படியாக குறைத்தார் அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா எதையும் கண்டுபிடிக்க முடியல. மாறாக டா இப்ப டாஸ்மாக் அப்படின்றது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மோனோபோலியான ஒரு இதாக மாறி இருக்கிறது. இதில் விற்பனை செய்கின்ற செய்யக்கூடிய மது பிரச்சனையா அல்லது அந்த மதுவின் தரம் பிரச்சனையா அப்படின்றதே முதல்ல பெரிய கேள்வியாக இருக்கிறது. கேரளாவில் இன்றைக்கும் மது விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்ல மது விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. அங்க வந்து இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அந்த மதுவின் பேர்ல எழுத போறோமா அப்படின்றதுதான் எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி.
இல்ல, அது முக்கியமான பிரச்சனையா இருக்குல்ல.
இல்ல, மதுவும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. ஆனா இதுல வந்து மதுவை வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல நின்று எதிர்க்கிறது அல்லது ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல நின்று அதை ஆதரிக்கிறது அப்படின்றது வந்து சிக்கலை தருகிறதுன்னு நினைக்கிறேன். நம்முடைய நாம வந்து உண்மையிலேயே ரொம்ப அக்கறையோட தான் சிந்திக்கிறோம். மதுவிலக்கு அப்படின்னு பேசக்கூடிய எல்லாருமே ரொம்ப அக்கறையோட தான் சிந்திக்கிறாங்க. அதுல எல்லாம் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏழை மக்களுடைய வாழ்க்கையில இது இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துது, அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா அதுல ஒரு நூத்தம்பது ரூபா இதுல இழந்துடுறாங்களே, இப்ப இது என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையோட சிந்திக்கிறாங்க. ஆனா அந்த தனிமனிதனுடைய சாய்ஸ் அப்படின்றது வேற ஒன்னா இருக்கே. அப்ப அந்த சாய்ஸுக்குள்ள நீங்க என்ன மாற்றத்தை செய்ய போறீங்க? அன்றாடம் கடினமாக உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கு வந்து இது வந்து வேறு வழியே இல்லாமல் இதை கன்சியூம் பண்ற இடத்துலயும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, அல்லது வந்து இதுக்கு அடிக்ட் ஆன ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்ப நமக்கு அடிக்ஷன் பிரச்சனையா அல்லது சாய்ஸ் ஆஃப் ஆல்கஹால்ன்றதே பிரச்சனையா அப்படின்றத வந்து அந்த மக்கள் முடிவு செய்யக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்குல்ல. அப்ப நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் மதுவிலக்கு அப்படின்றத வந்து ஏழைகளின் பேர்ல தானே நம்ம கேட்கிறோம். மற்றவர்களுடைய பேர்ல நம்ம மதுவிலக்கை பத்தி பேசுறதே இல்லையே. மதுவை ஒழிச்சிட்டோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுருபுரம் போட் கிளப்பு, பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய கிளப்ஸ், ஈசிஆர்ல இருக்கக்கூடிய கிளப்ஸ், இதெல்லாத்தையும் தடை செஞ்சிருவாங்களா? தடை செய்ய இந்த அதிகார வர்க்கம் அனுமதிச்சிருமா? அதிகார வர்க்கம் நான் சொல்றது திமுக அரசாங்கத்தை இல்ல, அதை தாண்டி இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் இதை அனுமதிச்சிருமா?
இல்ல, அவங்க அதை கேளிக்கையா பயன்படுத்துறாங்க.
ஆஹ்
அதாவது அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு இங்க மது வந்து கட்டுப்படுத்த முடியாத சூழல் இருக்கு.
அப்ப
இப்ப அதுக்கு ஒரு தீர்வை நம்ம தேடணும்ல.
ஆஹ் தீர்வை தேடணுமா தடையை தேடுகிறோமா அப்படின்றதுதான் இங்க கேள்வி. நீங்க கரெக்டா குறிப்பிட்டீங்க. அவங்க கேளிக்கையா பயன்படுத்துறாங்க, அவர்கள் வந்து ஒரு டிரைவரோட வர்றாங்க போறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றோம் இல்லையா?
அவங்க லைஃப் ஸ்டைல் வேற இல்ல.
ஆஹ் அப்ப வந்து அது அவங்களுடைய சாய்ஸ்ன்னு பாக்குறோம்ல. ஆனா இங்க உனக்கு இது சாய்ஸே இல்லைன்னு நம்ம எப்படி டிக்டேட் பண்ண முடியும்? அவனுக்கு நீங்க டிக்டேட் பண்ண மாட்டீங்க, ஆனா இங்க மட்டும் நம்ம டிக்டேட் பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்னா அது ஒரு முரணாக இருக்கிறது இல்ல. அப்ப இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா, கேளிக்கையாக இதை பயன்படுத்துங்கள், இதை வந்து மதுவை வந்து உணவாக பயன்படுத்தாதீர்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமா, இல்ல தடை செய்ய போறோமா, இல்ல இதை எப்படி அணுகிறதுன்றதை கத்துக் கொடுக்க போறோமான்ற கேள்வி எல்லாம் இங்க வந்துருது இல்ல. அங்க நம்ம யாருக்குமே எதையும் கத்துக் கொடுக்க போறதே இல்லை. அவங்களுக்கு நீ இப்படி குடிக்காதன்னு நம்ம சொல்றது இல்ல, நீ குடிக்காதன்னு நம்ம சொல்றது இல்ல, அவனை நீ ஏன் இந்நேரத்துல குடிக்கிறேன்னு நம்ம கேட்கறது இல்ல, ஏன் வீட்டுல வந்து நீ குடிக்கிறேன்னு நம்ம கேட்கறது இல்ல. ஆனா இந்த கேள்வி எல்லாம் இங்க மட்டும் கேட்கிறோம், இங்க மட்டும் கேட்கிறோம். அப்போ வந்து இவர்கள் மேல இருக்கிற அக்கறையில தான் இதை கேட்கிறோம்னாலும் கூட அதை அவர்கள் அக்கறையாக புரிந்து கொள்ளுகிறார்களா அல்லது வந்து அதை அழுத்தமாக புரிந்து கொள்ளுகிறார்களா அப்படின்ற கேள்வி வந்து அது அந்தந்த தனிநபர் எடுக்கிற முடிவாக இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுல மதுவிலக்கு ஏற்கனவே இருந்தது, முயற்சித்து பார்த்தார்கள். ஆனா ம மதுவிலக்கு கலைஞர் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறுல வந்து மதுவிலக்கை அமல்படுத்துகிறார், அமல்ல தான் இருக்கு. அதற்கு பிறகு எம்ஜிஆர் வருகிறார். எம்ஜிஆர் வரும் பொழுது மீண்டும் மது விற்பனை வந்து பெரிய அளவுக்கு தொடங்கப்படுகிறது. கள்ளுக்கடையிலிருந்து பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடத்தப்படுகிறது.
அதை ஒட்டி அதற்கு பிறகு கண்டினியூஸா இன்னைக்கு டாஸ்மாக் வந்துருச்சு. விலக்கு அப்படின்றத வந்து இப்ப பேசக்கூடிய இடமே வந்து ரொம்ப சுருங்கி இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே போல இது வந்து பெண்களுக்கு எதிரான ஆணின் பிரச்சனையாக அப்படின்றத மட்டுமே பலரும் முன்வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து மதுகுடிப்போர்ல கணிசமான ஒரு பெண்களும் இருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் பருகுபவர்களே கூட வயல் வேலைகளுக்கு அன்றாட வேலைகளுக்கு போகிற பெண்களே கூட குடும்பத்தோடு பாக்கெட் வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமே. நீங்களும் ஃபீல்டுக்கு போயிருக்கீங்க, என்னுடைய நண்பர்கள் ஃபீல்டுக்கு போயிருக்கிறாங்க, அங்கே பார்க்குறோம். உண்மையில் அங்கு யாரெல்லாம் மது குடிக்கிறார்கள் அப்படின்னா பாலின வித்தியாசம் இல்லாமல் மது அங்கு புழங்கப்படுகிறது. அப்ப அந்த பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்றது கேள்வி வருது. பெண்களுக்கு குடிக்கிறத பத்தி உரிமையே கிடையாதுன்னு தானே நம்ம பாக்குறோம்.
இல்ல, ஏதோ ஒரு விழிப்புணர்வை ஏதோ ஒரு கட்டத்துல ஏற்படுத்தணும்ல.
நிச்சயமா இன்றைக்கு விசிகா நடத்துகின்ற அந்த மாநாடு என்பது உறுதியாக ஒரு வடிகால் தேவை மக்களுக்கு, இந்த மது பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அல்லது இதை பிரச்சனை இது கூடாது அப்படின்னு நினைக்கிற மக்கள் இன்னைக்கு ஒரு டென்ஷன்ல இருக்கிறாங்க. இது எப்படி யார் இதை பத்தி பேச போறா அப்படின்னு. அப்போ அதை வெண்ட் அவுட் பண்றதுக்கு நிச்சயமாக ஒரு வெளி தேவை. அந்த வெளியை விசிகா பயன்படுத்துகிறது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகளை விட விசிகா இதை வந்து அறிவியல் பூர்வமாக அணுகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மது ஒழிப்பு அப்படின்றது கோரிக்கையாக இருந்தாலும் கூட அதற்குள்ளாக மக்களுடைய பிரச்சனைகளை விவாத பொருளாக வைத்திருப்பது அப்படின்றது தான், அந்த மக்களுடைய கோபத்தை வந்து பேசி தீர்வு கொண்டு வருவது அப்படின்றது தான் அதனுடைய உட்பொருளாக நான் பார்க்கிறேன். அந்த உட்பொருள்ல இது நடத்தப்படுகிறது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா ஒழிப்பு என்பது சாத்தியப்பாட்டை பற்றி பேசணும் அப்படின்னா அங்கதான் வந்து மாற்று கருத்துக்களையும் நம்ம விவாதிக்க வேண்டிய இடம் வருது.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க, நீங்க கூட ஃபீல்டுக்கு போயிருக்கீங்கன்னு. இப்ப க கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தப்ப நானும் வந்து களத்துக்கெல்லாம் போய் அந்த மக்களெல்லாம் சந்திச்சிருக்கேன். நீங்க நீங்க சொல்ற மாதிரி பாலின வேறுபாடு இல்லாம பெண்களுமே கூட அதுல பாதிக்கப்படுறாங்க. இப்ப அவங்க ஏன் அதை குடிக்கிறாங்க? வேலை செய்ய போறாங்க, அந்த களைப்பு தெரியாம குடிக்கிறாங்க, இல்ல குடிச்சிட்டு வேலைக்கு போறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்ப அந்த உழைப்பு சுரண்டலை யார் பண்றது?
ஆஹ் இல்ல இல்ல அந்த உழைப்பு சுரண்டல் அப்படின்னா அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர் யார் அப்படின்றத கேக்குறீங்களா?
அது ஒண்ணு இருக்குல்ல. விற்பனை செய்யறவர் யாரு?
ஆஹ்
அவங்கள அந்த அளவுக்கு வேலை வாங்குறவர் யாரு?
ஆஹ்
சரியான கூலி கொடுக்காதவர் யாரு? அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் இதுல இருக்கு.
ஆமா,
அப்ப இப்ப சமூகம் சார்ந்து நம்ம நிறைய கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு.
இல்ல அதுதான் நீங்க சொன்ன பதில். இப்ப இதை தான் நான் ஆய்வுன்னு சொன்னேன். அந்த ஆய்வுல என்னெல்லாம் தேவைன்றதை நீங்க சொல்லிட்டீங்க. அந்த மக்கள் வந்து அதை குடிக்கிறாங்க அப்படின்னா ஏன் குடிக்கிறாங்க, வேலை அதிகமா இருக்கா?
இல்ல, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறாங்க தானே, அப்ப அவங்களை நம்ம எப்படி தடுக்க தடுக்க முடியாது இல்லைன்ற அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க முடியாது.
ஆஹ் அப்ப ஒழிப்பு அப்படின்றத வந்து நம்ம எங்கிருந்து யோசிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காணணும்ல.
ஆஹ்
இந்த பிரச்சனைகள் வந்து உடனடியாக தீர்வு காணக்கூடிய பிரச்சனையா? முதலாளிகளுக்கு எதிரான தொழிலாளர்களின் போராட்டம் அப்படின்றது உலகம் முழுக்க நடந்து முடிந்து இங்க மட்டும் ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டா நடக்குதா? இல்ல. அப்ப இதற்கு பின்னாடி ஒரு முதலாளியின் சுரண்டல் இருக்கிறது. அந்த சுரண்டலினால் இவர்களுக்கு ஏற்படுற வலியும் வேதனையும் இருக்கின்றது. இதை தீர்க்காமல் நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த ரெக்ரியேஷனை மட்டும் தீர்ப்பதன் மூலமாக எந்த தீர்வையும் நாம் அடைய முடியாது. அவர்கள் மறுபடியும் மறுபடியும் வேற ஒன்றை தேடிதான் போவாங்க.
ரொம்ப எலைட் பார்வையோட மது ஒழிப்பு வேணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுன்றீங்க.
எலைட்டுன்னு மட்டும் இல்ல, ஓவர் அக்கறையே கூட ஒரு எலைட்டான பார்வையாக மாறிவிடுகிறது அப்படின்றதுதான் நான் நினைக்கிறேன். அந்த ஓவர் அக்கறையே ரொம்ப நம்ம அவங்க மேல ஓவரா கரிசனப்பட்டு வேணாம்ப்பா விட்டுருப்பா அப்படின்னு சொல்றதன் மூலமா, இனிமேல் நீ குடிக்கவே கூடாது, நான் பாட்டில பூரா உடைச்சிறேன்னு சொல்றதன் மூலமா அவங்கள மேலும் ஒரு மன வலிக்கோ அல்லது வந்து விரக்திக்கோ தான் தள்ளுறமே தவிர தீர்வு காணல. இப்ப எல்லாரையும் கொண்டு போய் டி அடிக்ஷன் சென்டர்ல சேர்த்துருவோம், திருப்பி கொண்டு வந்து விடுவோம், அதே முதலாளி, அதே சுரண்டல், அதே கூலி, உழைப்புக்கு ஏற்ற கூலி மறுப்பு அப்படின்றது தொடரத்தான் போகுது. அப்ப அவங்களுக்கு வேற என்ன வழி அப்படின்றது. அப்ப இதுக்கான வெண்ட் அவுட் மதுதானா அப்படின்னா அது வேற. அப்ப இதை தீர்ப்பதற்கான போராட்டம் அப்படின்றத யார் முன்னெடுக்கணும் அப்படின்னா இயக்கங்கள் முன்னெடுக்கணும், கட்சிகள் முன்னெடுக்கணும். அந்த மக்களை ஒன்று ஒருங்கிணைத்து அந்த சுரண்டல் ஏன் நடக்கிறது அப்படின்றதுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுக்கணும். ஓனரே வாங்கி கொடுக்குறாரு, சம்பளத்துல ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணிட்டு பாக்கெட் போட்டு கொடுக்குறாரு அப்படின்னா கூலிக்கு பதிலாக சாராயம் கொடுக்குற ஒரு சில முதலாளிகள் இருக்கிறாங்க.
கூலிக்கு பதிலாக சாராயம் கொடுக்குறாங்கன்னு.
பத்து நாள் கூலிக்கு பதிலாக வந்து முப்பது நாள் சாராயம் கொடுக்குற முதலாளிகள் இருக்கிறாங்க. பல வகையான முதலாளிகள் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு எதிராக இவங்களை ஆர்கனைஸ் பண்ற வேலையை யார் செய்ய போறா? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதை செய்யத்தானே வேண்டும். அப்ப அங்கிருந்து இதை தொடங்க வேண்டுமே தவிர ஒழிப்பு என்கின்ற தீர்வை முன்வைத்து, ஒழிப்பு என்பது இப்ப தீர்வு வந்து என்னென்ன என்ன அப்படின்னு தான் எனக்கு பிரச்சனை. மதுவை ஒழிக்கிறது, மதுவை ஒழிப்பது தான் எங்களுடைய நோக்கம் அப்படியா, இல்ல மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது நோக்கமா? மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது தான் நோக்கம். மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது தான் நோக்கம்னா அங்க போய் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வேலைகளை செய்யணுமே தவிர அதை பற்றி ஆய்வு இல்லாமல் நாம் தீர்வை முன்வைத்து விட்டு இந்த பிரச்சனையை வந்து ஒழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆஹ் அது நம்முடைய அக்கறை வந்து அவ்வளவு சாத்தியப்படக்கூடியதாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.